தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரியங்கா தோல்வி, காங்கிரஸ் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வயநாடு தொகுதி பாராளுமன்ற தேர்தல் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் ராகுல் காந்தி வயநாடு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றதால் வயநாடு தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். அங்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. ராகுல் காந்தி சகோதரி பிரியங்கா காந்தி காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக போட்டியிட்டார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மண்ணின் மைந்தர்களை வேட்பாளர்களாக நிறுத்தியது. தீவிர பிரச்சாரம் செய்தது. இன்று காலை வாக்கு எண்ணிக்கை துவங்கியது. தபால் வாக்குகளில் பிரியங்கா காந்தி பின்னடைவு ஏற்பட்டதாக செய்திகள் வருகின்றன. தபால் வாக்குகள் மட்டும் எண்ணப்பட்டுள்ளன. அவற்றில் பிரியங்கா காந்தி பின்தங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. தபால் வாக்குகளில் பிரியங்கா காந்தி பின்தங்கியிருப்பது காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.